வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் த வே பேக். இது 1941 நடந்த ரியல் ஸ்டோரி. இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சர்பியா ஜெயிலில் இருந்து தப்பிச்சு ஃப்ரீடம்காக 4000 மைல், அதாவது 6500 கிலோமீட்டர் நடந்தே சர்வே பண்ணி இந்தியாவில் இருக்க சிக்கிமுக்கு வராங்க. ஜெயிலில் இருந்து தப்பிச்சது 7 பேர். கடைசியாக இந்தியாவுக்கு வந்தது எத்தனை பேருன்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 1939 ரஷ்யாவில் கம்யூனிசம் புரட்சி வெடிக்குது. அப்போ ஹிட்லருக்கும் ரஷ்யாவில் இருந்த ஸ்டாலினுக்கும் நிறைய பிரச்சனை வருது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி மக்களை ஜெயிலில் போடுறாங்க. அதில் ஒரு ஆள் தான் நம்ம ஹீரோ ஜாக். ஸ்டார்டிங் சீனில் ஹீரோ ஒரு கையெழுத்து போட சொல்கிறாங்க. கையெழுத்து போட ஹீரோ மறுக்க கேப்டன் விட்னஸை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. ஹீரோவுக்கு விட்னஸாக வர்றது அவங்க ஒய்ஃப். ஹஸ்பண்டுக்கு எதிராக ஒய்ஃப் சாட்சி சொல்கிறாங்க. இவர் ஸ்டாலினுடைய ஆள், சோவியத் யூனியனுக்கு எதிரான உளவாளி. இவங்க சொல்றதை ஒத்துக்கிறீங்களான்னு கேப்டன் கேட்க ஹீரோ அழுதுகிட்டே இல்லைன்னு சொல்றாரு. ஒய்ஃபை மிரட்டி ஹஸ்பண்டுக்கு எதிராக சாட்சி சொல்ல சொல்லியிருப்பாங்க போல. ஹீரோ சொல்ற பதிலே அது தெரியுது. எதிரிகளுக்காக உளவு பார்த்ததா உங்க ஒய்ஃபை சாட்சி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லி என் ஒய்ஃபை மிரட்டிங்கன்னு ஹீரோ கேட்க அப்படியே பிளாக் அவுட் ஆகுது. 1940 சர்பியாவில் இருக்க பனி பிரதேசத்தை காமிக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட அரசாங்க கைதிகளை உள்ள போக சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்க ஜெயிலர் புதுசா வந்த கைதிங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருந்து நீங்க தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க இருக்க 5 மில்லியன் ஸ்கொயர் மைல் இயற்கையா உங்களை நசுக்கி சாவடிச்சிடும். அதையும் மீறி தப்பிச்சு போனீங்கன்னா பக்கத்துல இருக்க கிராம மக்கள் உங்களை அடிச்சே கொன்னுடுவாங்க. அடுத்து எல்லாருக்கும் மொட்டை அடிக்கிறாங்க. ஹீரோவும் மொட்டை அடிச்சுக்கிட்டு வெளியே வர்றாரு. அப்ப வெளியில இருந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அங்க இருக்க கைதிங்க போட்டி போட்டுக்கிறாங்க. ஹீரோ போட்டி போடாம அதுல இருந்து ஒன்னு எடுத்துக்கிறாரு. அடுத்து சூப் கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு சாப்பாடு போல. ஹீரோவும் இன்னொருத்தவனும் லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. அப்ப ஏற்கனவே இருந்த கைதி சொல்றான், இவங்களுக்கு எல்லாம் மாலைக்கண் நோய், சரியான சாப்பாடு இல்லாம இந்த வியாதி இவங்களுக்கு வந்துடுச்சு. ஹீரோவுக்கு முன்னாடி ஒரு வயசானவர் சூப்பு வாங்கிட்டு வராரு. அப்ப அவர் கையில இருந்து ஒரு சாப்பாடு துண்டு கீழே விழுது. அப்ப அதை இன்னொருத்தவன் எடுக்க பார்க்க காலால மிதிச்சு அவனே எடுத்துக்கிறான். இவர் பேரு காட். அதை பார்த்த ஹீரோ அவருக்கு வாங்கின சூப்பை இன்னொருத்தவனுக்கு கொடுக்குறான். அப்ப காட்டு ஹீரோ பார்த்து சொல்றான், பாதி சாட்டு உயிரோட இருக்கலாம்னு நினைக்கிறியா, கருணெல்லாம் காட்டினா இங்க சீக்கிரமா செத்து போயிடுவ சொல்லிட்டு காட்டு போயிடுறான். அடுத்து வந்த ஆளு ஹீரோ கிட்ட, நீ என்ன போலீஸா வேலை பார்த்தியா, அநியத்தை கண்ட பொங்குற, விடுதலைக்கு ஏங்குற சொல்லி நான் கபாரோன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். எதுக்காக உன்னை ஜெயில போட்டாங்கன்னு கபாரோ கேட்க, என்னுடைய ஒய்ஃப் மிரட்டி எனக்கு எதிராக சாட்சி சொல்ல வச்சாங்க, இதை ஒத்துக்கிறியான்னு என்ன சைன் பண்ண சொன்னாங்க, நான் சைன் பண்ணல, அதனால 20 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. அடுத்த சீன்ல ரெண்டு பேரும் சீட்டு கட்டு விளையாடிட்டு இருக்க அதுல ஒருத்தவன் தோத்துறான். தோத்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கடன் கிடைக்குமான்னு கேட்க இன்னொருத்தவன் ஏற்கனவே நீ நிறைய கடன் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சமயம் உள்ள வந்த ஹீரோவும் கபாரோவும் பேசிக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒரிஜினல் கொள்ளைக்காரங்க கொலைக்காரங்க, அவங்கள பார்க்காத, இந்த இடத்தையே அவங்க தான் கட்டி ஆள்றாங்க. அங்க இருக்கிற கைதிங்களை பத்தி கபாரோ சொல்லிட்டு இருக்க சடனா ஹீரோ ஒன்னு கேக்குறாரு, இங்க இருக்க கைதிங்க யாருன்னா தப்பிச்சு போயிருக்காங்களா? ஜாக், நான் சொல்றது கேளு, இது உனக்கு தேவையில்லாத வேலை. இவங்களுக்கு எல்லா திசையிலும் ஆள் இருக்காங்க, நீ எப்படி தப்பிச்சு போனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த இடத்துல நீ ஜாக்கிரதையா இல்லைன்னு வை, இன்னும் ஒரு வருஷத்துல நீ இறந்துடுவ. அப்ப நீ இங்க எவ்வளவு நாளா இருக்குன்னு ஜாக் கேக்குறான். அதுக்கு கபாரோ ஒரு வருஷம்னு சொல்றான். அதே சமயம் சீட்டுக்கட்டுல தோத்தவனை காமிக்கிறாங்க. இவன் ரொம்ப மோசமான ஆள் போல. புதுசா வந்த கைதிங்க சொட்டரை கொடுன்னு கேக்குறான். அப்ப அந்த கைதி ஜாக்கெட்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்ல எனக்கு சொட்டர் தான் வேணும்னு கேக்குறான். என்னால தர முடியாது, அதை கேட்க உனக்கு உரிமையும் இல்லைன்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஏந்து போய் புது கைதியை கத்தியாலே குத்திட்டான். பக்கத்துல இருந்தவனுங்க சொட்டரை கைட்டி அவன் கையில கொடுக்க அந்த சொட்டரை வச்சு சீட்டுக்கட்டு விளையாடுறான். அடுத்த சீன்ல எல்லா கைதிகளும் மரம் வெட்டிட்டு இருக்காங்க. ஹீரோவும் வெட்டிட்டு இருக்காரு. அப்ப சுத்தி இருக்க மலையை பார்த்துட்டு வெட்டுற மரத்துல இருந்து பட்டையை பிரிச்சு வாயில வச்சு சப்பி பாக்குறாரு. தப்பிக்கிறதுக்கு ஏதோ பண்றாரு போல. அடுத்த சீன்ல ஜாக்கும் கபாரோவும் பேசிட்டு இருக்காங்க. ஜாக் ஸ்டார்டிங்ல தப்பிச்சு போறதுக்கு வழி இருக்கான்னு கேட்டிருப்பான். இப்ப கபாரோ அதை பத்தி சொல்றான். இங்க இருந்து ஒரு சில பேர் தப்பிச்சு போயிருக்காங்க. உன்ன மாதிரி ஒரு ஆளுக்கு தான் நான் காத்துட்டு இருந்தேன். இலையுதிர் காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நீயும் சாப்பாட்டெல்லாம் சேமிச்சு வச்சுக்கோ. அது இல்லாம இங்க வியாபாரம் பண்ணு. எந்த திசையில எப்படி போறதுன்னு ஜாக் கேக்குறான். அப்ப கபாரோ மேப் போட்டு சொல்லிட்டு இருக்கான். நம்ம சரியா பைக் லேக்ல இருந்து நார்த் சைட்ல 500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். இந்த ஏரியை தாண்டி போனோம்னா ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. அதை தாண்டி போனோம்னா மங்கோலியன் நாடு வந்துடும். இங்க இருந்து நம்ம தப்பிச்சு போற இடத்துக்கு 1000 கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இதுக்கு எல்லாமே நம்ம பிளான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னுடைய நண்பர்களையும் கூட்டு போகணும்னு ஜாக் சொல்ல, கபாரோ எல்லாராலையும் உயிர் பழைக்க முடியாது. அப்ப ஜாக், ஆனா சுதந்திர மனிதனா சாவானுங்கல்ல. கபாரோ ஓகே சொல்ல அங்க கட் பண்ணி மறாவது நாள் காமிக்கிறாங்க. தப்பிக்கிறதுக்கு தேவையான சாப்பாடு துணி எல்லாத்தையும் சிகரெட் வித்து வாங்குறானுங்க. வியாபாரம் பண்ணி கிடைக்கிற பொருளை ஒரு இடத்த மறைய வைக்கிறாங்க. அடுத்த சீன்ல அங்க இருக்க கைதிங்களை கூட்டுக்கிட்டு காடு சுரங்கத்துக்கு போறாங்க. போற வழியில பனி புயல் வீசுது. அந்த பனியில 2-3 பேர் உறைஞ்சி இறந்துடுறாங்க. இப்படியே போனா உறைஞ்சி இறந்துடுவோம், எல்லாம் கீழே குப்புற படுங்கன்னு காடு சொல்ல காட்டு மட்டும் படுக்காம நின்றுட்டு இருக்கான். இங்கே இருந்தா 200 பேரும் உறைஞ்சி இறந்துடுவோம், பக்கத்துல இருக்க காட்டுல போயிட்டுனா கொஞ்சம் சேஃபா இருக்கும்னு சொல்ல, அங்க இருக்க காடு முடியாது இங்கே படு அப்படின்னு சொல்ல, காட்டு அந்த காடை மதிக்காம காட்டு உள்ள போறான். அந்த காடு அதுக்கப்புறம் என்ன நினைச்சானு தெரியல, எல்லாரையும் அந்த காட்டுக்குள்ள போக சொல்றான். போனதுக்கு அப்புறம் தான் காமிக்கிறாங்க மக்களே, ஒரு 10 பேர் இறந்து கிடக்குறாங்க. பக்கத்துல இருக்க காட்டு உள்ள போன கைதிங்க மரக்கட்டைகளை வச்சு பனி புயலை தடுக்கிறாங்க. அந்த இடத்த தான் காட்டும் ஹீரோவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அடுத்த சீன்ல கைதிங்களை லைனா நிக்க வச்சு 4-5 பேரை செலக்ட் பண்றாங்க. இவங்கெல்லாம் சுரங்க வேலைக்கு போக போறாங்கன்னு சொல்ல எல்லாரும் சுரங்கத்துக்குள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஹீரோவும் காட்டலும் இருக்காங்க. அங்க கஷ்டப்பட்டு மூச்சு விட முடியாம வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப ஜாக்குக்கு ஒரு இல்யூஷன் வருது, அவங்க வீட்டுல இருக்க கல்லை எடுக்கிற மாதிரி. அப்ப ஹீரோ வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு புலம்பிட்டு இருக்க காட்டு கூட்டு போய் தனியா பேசுறான். அப்ப ஜாக் தப்பிச்சு போறதுக்கு காட்டுக்கிட்ட வழி சொல்லிட்டு இருக்கான். இது யாரு சொன்னது? அந்த கபாராவ் சொன்னா. அவன் பல வருஷங்களா இங்கதான் இருக்கான். இங்க இருந்து வரத்துக்கு அவனுக்கு விருப்பம் கிடையாது. புதுசா வரவங்க கிட்ட மட்டும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பான். இந்த சுரங்கத்திலே இருந்தனா இன்னும் 6 மாசத்துல 2 பேரும் இறந்துருவோம். உன் மனசுல தைரியம் இருந்தா தப்பிக்கிறது மட்டும்தான் ஒரே குறிக்கோளா இருந்தா நானும் உன் கூட வரேன். அதே சமயம் உன்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. ஜாக் என்னன்னு கேட்க, உன்கிட்ட இருக்க இறக்க குணம் தான். போற வழியில எனக்கு என்ன ஒண்ணு ஆச்சுன்னா என்னை தூக்கிட்டு போவல்ல சொல்லிட்டு காட்டில் போயிடுறான். அடுத்த சீன்ல ஜாக் கபாராவை வெளியே கூட்டிட்டு வரான். இந்த டைம் தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டான டைம், உடனே இங்க இருந்து கிளம்பணும்னு சொல்ல, முடியாது முடியாது, இப்ப முடியாது, இப்ப இருக்க சாப்பாடு பத்தாது, இன்னும் சேகரிக்கணும். உடனே ஜாக் சொல்றான், என்கிட்ட இருக்க சாப்பாடும் உன்கிட்ட இருக்க சாப்பாடும் போதுமானது, நான் காட்டு பகுதியில தான் வாழ்ந்தவன், போற வழியில காட்டுல இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த சமயம் கோவக்காரனும் நின்று கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்க இருந்து தப்பிச்சு போறவங்களாம் வியாபாரம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கபாரோடைய ஃப்ரெண்டு கிட்ட காட்டு கோல்டு வச்சு கொடுத்துட்டு இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை கேட்கறான். இங்க இருக்க ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டு ஷிஃப்ட் ஆள் மாறும்போது தப்பிச்சு போகணும்னு சொல்ல தப்பிச்சு போறவங்க எல்லாம் ரெடியா இருக்காங்க. அதே சமயம் அந்த கோவக்காரன் ஜாக் கழுத்துல கத்தி வச்சு என்னையும் கூட்டிட்டு போ, நான் இங்கேயே இருந்தா இறந்துடுவேன், என்கிட்ட கத்தி இருக்கு, காட்டு உள்ள போகும்போது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜாக்கும் சரின்னு சொல்றான். அடுத்த சீன்ல ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டு வேலி கம்பி கட் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடுறாங்க. பின்னாடியே போலீஸ் நாயை அவுத்துட்டு அவங்களும் துரத்துறாங்க. தப்பிச்சு போற நேரத்துல பனி புயல் அதிகமா இருக்க எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் யாராலையும் போக முடியாதுன்னு சொல்ல ஜாக் சொல்றான், இதுதான் சரியான நேரம், இப்ப போனாதான் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் கோவக்காரங்கிட்ட இருந்து கத்தியை வாங்கி மரப்பட்டைகளை வெட்டி மாஸ்க் மாதிரி செய்யறான். அது எல்லாருக்கும் கொடுக்குறான். அடுத்து ஒரு இடத்த உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஜெயில இருந்து எவ்வளவு தூரம் வந்திருப்போம், 20ல இருந்து 30 கிலோமீட்டர் வந்திருப்போம்னு ஜாக் சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் இதுல போடுங்க அப்படின்னு சொல்றான். அவங்கவுங்க கையில இருக்கிறத அதுல வைக்கிறாங்க. அதுல ஜெயில கிடைச்ச சாப்பாடு, கம்பி, கயிறு எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் டிராவல் பண்றாங்க. பனி முட்டிக்கால் அளவுக்கு உள்ள வாங்குது. அப்ப தூரத்துல ஒரு சத்தம் கேக்குது. அதுல இருந்து ஒருத்தன் அது என்ன சத்தம்னு கேட்க அது ஓனாய் சத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வெயில் காஞ்சிக்கிட்டு எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோ ஒரு குச்சி நட்டு வச்சுட்டு சூரியனை பார்த்துட்டு இருக்கான். ஏன் இவன் இப்படி பண்றான்னா திசையை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இப்படிதான் பைக்கன் லேக்குக்கு போகணும்னு சொல்ல எல்லாரும் போயிட்டு இருக்காங்க. போயிட்டே இருக்காங்க. போற வழியில ஒருத்தவன் கேட்கறான், லேக்குக்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு கேட்க ஜாக் சொல்றான், இன்னும் 3-4 வாரம், அதுக்கு மேலேயே ஆகலாம். அதுக்கப்புறம் ஜாக் மேப் போட்டு காமிச்சிட்டு இருக்கான். நம்ம இப்ப இங்க இருக்கிறோம், இந்த லேக்கை தாண்டி போனோம்னா ஒரு ரயில்வே கேட் வரும், அதை தாண்டி போனோம்னா மங்கோலிய நாட்டுக்கு போயிடலாம். அப்போ ஒருத்தன் சொல்றான், நம்ம கிட்ட ஒரு வாரத்துக்கு தான் சாப்பாடு இருக்கு, வேற எதனா பண்ணி ஆகணும்னு சொல்ல இன்னொருத்தவன் எனக்கு ட்ராப் செட் பண்ண தெரியும். அப்ப ஜாக் சொல்றான், ட்ராப் செட் பண்ணலாம் இப்ப நேரம் இல்ல. அப்ப காட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்க ஜாக் என்னன்னு கேக்குறான். நான் தூண்டில் முள்ளு செஞ்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஜாக் பேர் கிரில்ல மாதிரி நெருப்பு உருவாக்க கூட இருந்தவங்களாம் மரக்கட்டை எடுத்துட்டு வராங்க. அதுல இருந்த ஒருத்தவனுக்கு மாலை கண் நோய் இருந்ததுனால வழி தடுமாறிட்டான். தட்டு தடுமாறி தடவிக்கிட்டே போயிட்டு இருக்க அவனுக்கு இல்யூஷன் வருது. கூட ஒரு ஆள் பேசிட்டு இருக்க மாதிரியும் எதிர்க்க நெருப்பு எரியிற மாதிரியும். அதுக்கப்புறம் தான் பாக்குறாங்க பக்கத்திலேயே தான் இருந்திருக்கான். ஆனா பனியில உறைஞ்சி இறந்துட்டான். அதுக்கப்புறம் அவனை எல்லாரும் சேர்ந்து அடக்கம் பண்ணிட்டு ப்ரே பண்ணிட்டு கிளம்புறாங்க. பனி பிரதேசத்துல இருந்து கொஞ்சம் பசுமையான இடத்துக்கு வந்திருக்காங்க போல. சோர்ந்து போய் பசிக்காக புழுவை சாப்பிட்டுட்டு இருக்கான். இன்னொருத்தவன் முட்டையை எடுத்துட்டு இருக்கான். எல்லாரும் உடம்பு சரியில்லாம கொஞ்சம் வீக்கா இருக்கிறாங்க. அப்ப கோவக்காரன் ஜாக் கிட்ட போய் சொல்றான், முதல்ல இந்த ரெண்டு பேர்ல யாரு சாவாங்க, நீயா இருந்தா நல்லா இருக்கும்னு ஜாக் சொல்ல கோவக்காரன் சொல்றான், காட்டு இப்பெல்லாம் மீன் கம்மியா பிடிக்கிறாரு, சாப்பாடு பத்த மாட்டேங்குது. அப்ப ஜாக் அந்த லேக்கு கிட்ட போயிட்டேன்னா நம்மளுக்கு நிறைய சாப்பாடு கிடைக்கும், ஆனா நீ சொன்னது லேக்கு கிட்ட சீக்கிரமா போயிடலாம்னு சொன்ன, நம்ம வழி மாறிட்டோமான்னு கேட்கறான். அடுத்து அந்த குகைக்கு பக்கத்துல சத்தம் கேட்க அங்க போறாங்க. ஓநாய்க்குள்ளே அடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்க ஓநாயை தேர்த்திட்டு அதை சாப்பிட்றாங்க. அடுத்து ஜாக் அங்க இருக்க விரவெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புறான். நான் லேக்கு கண்டுபிடிக்க போறேன், லேக்கு கண்டுபிடிச்சிட்டேன்னா ஒரு வாரத்துல இங்க வந்துருவேன், அப்படி இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க போங்க. அப்ப கார்ட் ஜாக்கை வழி அனுப்புறாரு. அவரு பிடிச்ச மீனையும் ஒன்று கொடுக்குறாரு. இந்த படத்தோடைய கண்டினியூவை பார்க்கணுன்னா சைடில் வர வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நன்றி, வணக்கம்.